Tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே கோவை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை காரணம்பேட்டை பகுதியில் திடீரென சிக்னலில் நிற்காமல் கேரள லாரி ஒன்று கடைக்குள் புகுந்தது. முன்னதாக இருசக்கர வாகனத்தில் சென்ற காரணம்பேட்டை பகுதியைச் சேர்ந்த வையாபுரி என்பவரை சம்பவ இடத்திலேயே விபத்தில் உயிரிழக்க வைத்துவிட்டு அந்த வேன் தள்ளுவண்டி கடையை தூக்கி அருகே நின்றிருந்த ஆம்னி வேன் ஒன்றையும் தூக்கி கடைக்குள் புகுந்தது. இதில் கடையோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நான்கு இருசக்கர வாகனங்கள் மற்றும் அக்கம் பக்கத்தில் நின்று கொண்டிருந்த நடந்து சென்றிருந்த பயணிகள் பொதுமக்கள் எல்லாம் அலறி அடித்து ஓட்டம் பிடித்த காட்சிகள் தற்போது CCTV காட்சியாக வெளியிடப்பட்டுள்ள நிலையில் இவ்விபத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதில் மேலும் இரண்டு பேர் திருப்பூர், கோவை அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவ்விபத்து குறித்து பல்லடம் போலீசார் தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். கேரளாவிலிருந்து நாமக்கல்லிற்கு சென்று கொண்டிருந்த இந்த லாரி இவ்விபத்தை ஏற்படுத்தியுள்ளது.